வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். நேற்று அண்ணாமலை அவர்கள் அறிவுசார் கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா 2047 அந்த தலைப்பில் வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு ப்ரோக்ராமில் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட 60 நிமிஷம் ஸ்பீச். 60 நிமிஷமுமே வந்து அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ நாலேஜ். அதில் மெயினாக அவர் கவர் பண்ணியிருந்தது இந்தியா எப்படி இருக்குது, எப்படி இருந்து எப்படி வந்திருக்கிறோம், இன்னும் எங்கே போக போகிறோம், நரேந்திர மோடி அவர்களோட தலைமை வந்து எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. பர்டிகுலர்லி நேற்று வந்து கோயின்சிடென்ட்லி அவருடைய பிறந்த நாளும் கூட, அதாவது நம்ம மோடிஜி அவர்களோட பிறந்த நாள் கூட. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், மோடிஜி வந்து எப்படி ஒரு யுக புருஷராக இருக்கிறாரு. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அண்ணாமலை அண்ணா அவர்கள் வந்து மோடிஜி அவர்களை பார்த்து தான் வந்து அரசியலுக்கு வந்தாங்க. அவர் தான் வந்து ஒரு அரசியல் குருவாக பார்க்குறாரு, ஒரு ரோல் மாடலாக பார்க்குறாருன்னா தெரியும். ஸோ நேற்று ஸ்பீச் முக்கியமாக எதை பேஸ் பண்ணி இருந்ததுன்னு சொன்னால், ஏன் வந்து மோடிஜி யுக புருஷர் அப்படிங்கிறது அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அவ்வளோ ஒரு இன்டெலெக்சுவல். அதை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறது, செவிக்கு உணவில்லை என்ற பொழுதில் வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு சுகமாக இருந்துச்சு நம்ம வந்து அவரோட ஸ்பீச் கேட்குறதுக்கு. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியான ஸ்பீச். நம்ம சுற்றி அரசியலெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ குவாலிட்டியான ஸ்பீச் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. விஜய் அவர்கள் பார்த்தோன்னா 5 நிமிஷம் பேசுகிறாரு, 10 நிமிஷம் பேசுகிறாரு. மற்றவங்களாம் வந்து பார்த்து எழுதி வச்சு படிச்சுட்டு இருக்காங்க, துண்டு சீட்டு இல்லாட்டி A4 சீட்டு வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பேசுவார், 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மொனாட்டனஸ் ஸ்பீச்சாக தான் இருக்கும். அதாவது ஒரு எமோஷன் தான் ரொம்ப இருக்குமே ஒழிய, ஒரு ரெட்டாரிக் இருக்குமே ஒழிய, ஒரு படித்த விஷயம், ஒரு நாட்டின் நடப்பு இல்லாட்டி ப்ராக்டிகாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இன்டலெக்சுவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். இது என்னோட ஹம்பிள் ஒப்பீனியன். அப்போ நேற்று வந்து அண்ணாமலையோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னா, அவர் முதலே சொல்லிடுறாரு, இது வந்து அரசியல் கலக்க போகிறதில்ல இந்த ஸ்பீச்சில், இது வந்து எல்லாருமே எல்லா தரப்புலேருந்தும் வந்திருப்பீங்க, இந்தியா 2044 எப்படி இருக்க போகுதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, மோடிஜிங்கிற ஒரு தனி மனிதன், அவர் எப்படிப்பட்டவருங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால் வந்து இது அரசியல் கொண்டு வர போகிறதுன்னு சொல்லிடுறாரு. அதே போல் நான் வந்து சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அண்ணாமலையனோட ஸ்பீச்சோட லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ அந்த 1 hour video நீங்கள் போய் பாருங்கள், இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓகே. இதில் வந்து எனக்கு நான் என்ன அந்த ஸ்பீச்சிலேருந்து ஃபீல் பண்ணேன், எனக்கு வந்து என்ன ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடைச்சது, இல்லை எனக்கு வந்து அந்த ஸ்பீச்லேருந்து என்ன ஒரு புரிதல் இல்லாட்டி ஒரு அனுபவம், நான் எதை ரசித்தேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணலாங்கிறத அந்த வீடியோட நோக்கம். ஸோ முதல்ல வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஜியோ பொலிட்டிக்கல் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாருங்கிறது அவர் ஸ்பீச்சை கேட்டால் எல்லாத்துக்குமே புரியும். இந்த 2 நாள் முடியும் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, பால்கி சர்மா அவர்களுடைய நியூ இந்தியா ஸ்பீச்சை வந்து தமிழாக்கம் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து பால்கி சர்மா நல்லா தெரியும், இந்தியாவில் டாப் ஜியோ பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட் வந்து எக்ஸ்பர்ட் ஜேர்னலிஸ்ட் வந்து பால்கி சர்மா அவர்கள். ஸோ அவரோட ஸ்பீச்சுக்கும், அதாவது அதான் அவங்க துறையே, அவங்களோட வாழ்க்கையே வந்து ஜியோ பொலிட்டிக்கல் நியூஸ் கவர் பண்ணுறது அவங்க வாழ்க்கையே.
அந்த பால்கி சர்மா அவங்களோட ஸ்பீச் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் களத்தில் பயங்கர அக்ரெசிவாக அரசியல் பண்ணிட்டு இருக்க அண்ணாமலையனோட ஸ்பீச் ஒரு பக்கம். இது ரெண்டையும் நான் வந்து பார்க்க, ஏன்னா 2 நாள் முடி தான் பால்கி சர்மா ஸ்பீச் பார்க்குறேன், இன்றைக்கி தான் வந்து அண்ணாமலை ஸ்பீச் பார்க்குறேன். ரெண்டுத்தையுமே வந்து இப்போ ஜியோ பொலிட்டிக்ஸ் பார்த்தேன்னு சொன்னால் எந்த விதத்துலேயுமே அண்ணாமலை என்ன வந்து குறைச்சல இல்லை. இன்ஃபேக்ட் சம்டைம்ஸ் நான் பார்த்தேன், எனக்கு அவங்களோட இவருக்கு வந்து அரசியல் களத்தில் இருக்கிறதுனால அரசியல் பெட்டராக புரியுது, ஜியோ பொலிட்டிக்கல் அரசியலே பெட்டராக புரியுதுன்னே எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த துறையில் இருக்க எக்ஸ்பர்ட்டோட அதிகமான நாலேஜ் வந்து இவரை அட்டைன் பண்ணி வச்சிருக்காரு. அது வந்து எனக்கு தெளிவாக வெளிப்பட்டுச்சு. அஃப்கோர்ஸ் அவர் வந்து இப்போ தான் நமக்கு தெரியும், ஆக்ஸ்போர்டில் போயிட்டு படிச்சுட்டுலாம் வந்தார். ஸோ அதனால் அவர் அப்ஸ்கில் பண்ணிகிட்டே இருக்கிறாருன்றது நம்ம யாருக்குமே சந்தேகம் கிடையாது. ஸோ அது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், வரலாறுல வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படி. ஏன்னா இப்போ மோடிஜி யுக புருஷர் தான் அப்படிங்கிறத விளக்குறதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, 2-3 நாடுகளில் இருக்க பெரும் தலைவர்கள் எடுத்துக்கிறார். ரூஸ்வெல்ட் எடுத்துக்கிறாரு, அப்புறமா சிங்கப்பூர் ஃபவுண்டர் அவர் எடுத்துக்கிறாரு. இவங்க 2 பேர்த்தையும் எடுத்துட்டு அவங்க 2 பேரும் எப்படி செய்கைகள் பண்ண, அவங்க நாட்டை எப்படி அவங்க பெருசாக்குனாங்க, அதே போல் மோடிஜி எப்படி இந்தியாவை வந்து மிகப்பெரிய அளவில் இது பண்ணியிருக்காரு, இம்பேக்ட் பண்ணியிருக்காருன்றதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அவர் சொல்கிற ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 1930s ஆரம்பிச்சு 1970s, in fact sometimes வந்து இன்னும் முன்னாள் ஹிஸ்ட்ரிக்கு போயிடுறாரு. ஸோ ஹிஸ்ட்ரியில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக, ஏன்னா நம்ம பொதுவாக சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்னா ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வரலாறு நம்ம வந்து ஒழுங்காக படிக்கிறது எதனாலனா அது திரும்ப நடக்க போது, நடக்கும்போது நம்ம அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ யார் புத்திசாலி? முன்னாடி பண்ண தப்ப திரும்ப பண்ணாமல் இருக்கிறவர் தான் புத்திசாலி. அப்போது அதே போல் ஒரு சமுதாயம், ஒரு சிவிலைசேஷனுமே முன்னாடி நடந்து அப்படியே திரும்ப நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து இயற்கைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியணும். தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்து வரப்போகிற பிரச்சனைகளை இல்லை வரப்போகிற சவால்களை வந்து கரெக்டாக கணிச்சு அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அவர் ஹிஸ்ட்ரியை வந்து லிங்க் பண்ணி மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணி இது அவங்க பண்ணாங்க, இது பண்ணாங்க, மோடிஜி இது பண்ணாருன்னு சொல்லும்போது பயங்கர அத்தன்டிக்கான லாஜிக்கலான ஒரு ஸ்பீச்சாக இருந்துச்சு. மூணாவது வந்து எனக்கு என்னென்னா, இவர் நிஜமாலுமே உலக அரங்கில் நிறையா இன்ஸ்டிடியூஷன்ஸ் போய் பார்க்குறாரு. அதே போல் மோடிஜியோட பர்சனலாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. ஸோ இந்த பொசிஷனில் இருக்கிற ஒருத்தர் ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது அவருடைய நம்பகத்தன்மை இன்னும் ஜாஸ்தி. ஸோ அவர் வந்து சொல்லும்போது நான் துபாய்க்கு போயிருந்தேன், துபாயில் போகும்போது இந்த சம்பவம் நடந்தது, இப்போ வந்து அவர் எனக்கு இது சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு இப்போது அரசியலில் நம்ம கேட்குறோம்ல மற்ற சில ஸ்பீச்சஸ்லாம், அதாவது இப்போ சவுக்கு சங்கர் பேசுகிறாரு, அப்புறம் மாரிதாஸ் அவர்கள் பேசுகிறாரு, இந்த மாதிரி அரசியல் ரிலேட்டடாக பேசுகிறவங்களாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் பேசும்போது நம்மளுக்கே வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு ஃபில்டர் பண்ணி இது நடந்திருக்கிறதுக்கு ஒரு 50% தான் சான்ஸ் இருக்கும், ஏன்னா அவங்க சும்மா அடிச்சு விட்றாங்க, இல்லை ஹியர்ஸே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பேசும்போது என்ன வருதுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஃபுல் நம்பிக்கை கிடைக்குது. சரி, இவர் நிஜமாலுமே அங்கே போய் பேசிட்டு வராரு, ஏன்னா அந்தளவுக்கு இவருக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ இன்னும் அந்த ஸ்பீச் என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து ஆழமாக நம்பக்கூடிய ஸ்பீச்சாக, ஒரு கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஸ்பீச்சாக மாறுது. எல்லாத்த விட எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது என்னென்னா, இதோட பொட்டென்ஷியல் ரொம்ப அதிகமாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் பேசும்போது ரொம்ப கலோக்கியலாக ஒரு லேமேனுக்கு புரிகிற மாதிரி ஒரு சினிமா ஜோக்கெல்லாம் வந்து லிங்க் பண்ணி, ஒரு வடிவேல் ஜோக்கோ இல்லாட்டி ஒரு நார்மல் சினிமா ரீசெண்டாக நடந்த சினிமா டைலாக்ஸ்லாம் சொல்லி அதோட லிங்க் பண்ணி அவர் எவ்வளோ ஆழமாக சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மொத்த ஜியோ பொலிட்டிக்கல் மாஸ்டர் பீஸ் எந்த ஒரு மூவ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சொல்கிறார். அது சொல்லும்போது என்ன தெரியுதுன்னு சொன்னால், எப்படி வந்து இவ்வளோ காம்ப்ளெக்ஸான இவ்வளோ ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயத்தை வந்து அவரால் இவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி பொதுமக்கள்கிட்ட கொண்டு போக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னு சொன்னால், மோடிஜி அவர்கள் வந்து என்ஜிஓக்கு வெளிநாடுகள்லேருந்து என்ஜிஓ மூலமாக காசு அனுப்பிச்சு ஒரு நாட்டை டீஸ்டேபிள் பண்ணுறதுக்கு வந்து வேலை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ கூட பங்களாதேஷில் வந்து அந்த ஒரு கலவரம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்கன்னு சொன்னால், போன வருஷம் பங்களாதேஷில் என்ஜிஓவோட ஃபண்டிங் வந்து 130% கூடிருச்சு. இதே தான் ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு, இதே தான் நேபாள் நடந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாட்டை டீஸ்டேபிளைஸ் பண்ணணும்னு சொன்னால் என்ஜிஓக்களுக்கு பணம் அனுப்பிச்சு அவங்க மூலமாக அங்கே நாட்டில் இருக்க கலவரம் ஏற்படுறதுக்கு உதவி பண்ணுறாங்க. இதை மோடிஜி அவர்கள் வந்து 2018லேயே வந்து அமுலே பண்ணிட்டாரு. அதாவது 2014லேருந்தே வேலை பண்ண ஆரம்பிச்சு 2018 என்ஜிஓக்களுக்கு ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் வர்றதுக்கு ஒரு தடுத்து அதை ரிஃபார்ம் பண்ணி, நீ டெல்லியில் தான் வந்து நீ அக்கௌண்ட் வச்சிருக்கணும், எஸ்பிஐ தான் வச்சிருக்கணும், அதுவும் கனாட் பிளேஸில் உள்ள எஸ்பிஐயில் தான் நீ அக்கௌண்ட் வச்சிருக்கணும், வச்சிருந்தா தான் உனக்கு வந்து ஃபாரின் கான்ட்ரிபியூஷனே வர முடியும்னு சொல்லி நான் ரூல் கொடுத்து அதை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணி அவர் என்ன பண்ணிட்டார், 2018லேயே அந்த லூப் ஹோலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ மற்றவங்களாம் எதிர்பார்க்குற மாதிரி எதிரிகள், நம்ம நாட்டோட எதிரிகள்லாம் வந்து பங்களாதேஷ் மாதிரி நேபாள் மாதிரி இந்தியாவில் நடக்கும்னு நினச்சிங்கன்னா அப்படி நடக்காது. ஏன்னா இவர் என்ன பண்ணிட்டார்னா, என்ஜிஓக்கு வரப்போகிற அந்த மாதிரியான தவறான பணத்தை 2018 7-8 வருஷம் முன்னாடி தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறா, அயன் படத்தில் வந்து ஒரு வில்லன் சொல்லுவான் பிரபு கிட்ட, பிரபுவோட கார் ஆக்சிடென்ட் ஆகிறப்போ இந்த மாதிரி நான் வந்து லட்டில் வந்து வச்சேன்னு நினச்சேன், நட்டில் வச்சேன்னு சொல்லி சொல்லுவான். அதை சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, மோடிஜி அவர்கள் வந்து லட்டில் வச்சேன்னு நினச்சேன், நட்டில் வச்சேன், நான் உன் பணத்தை அப்பயே தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து இளைஞர்களுக்கு புரியும். இதுதான் வந்து ஜென்சிக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஜென்சிக்கு வந்து இந்த ஜோக்கை மட்டும் சொல்ல நினச்சிக்கிறாங்க, இந்த விஷயத்தை தான் சொல்லணும். அதை புரிய வைக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜென்சிக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று லிங்க் பண்ணிக்கலாம். அப்போது எனக்கு இதை கேட்கும்போது என்ன தான் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னால், அரவிந்த் நீலகண்டன் அவர்கள் இருக்கார், ரொம்ப பெரிய திங்கர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. அவர் வந்து ஒரு மேடையில் அண்ணாமலை நான் உட்கார வச்சு பேசும்போது, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அண்ணாமலையில் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், இவர் வந்து அப்துல் கலாமையும் காமராஜரையும் மிக்ஸ் பண்ண ஒரு கலவையாக எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்லுவார். அப்துல் கலாம் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டு, காமராஜர் வந்து ஒரு மக்கள் தலைவர், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண ஒரு ஆளுன்னு நான் ஃபீல் பண்ணேன் சொன்னார். பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். ஏன்னா ஒன்று இன்டெலெக்சுவலாக இருந்தாங்கன்னு சொன்னால் மக்களோட கனெக்ட் பண்ண முடியாது, கனெக்ட் பண்ணுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஏதாச்சும் அவங்க வந்து ஓவராக யோசிச்சு ஏதாவது சொல்லிடுவாங்க, மக்களுக்கு அது ரொம்ப டிஸ்கனெக்ட் இருக்கும். மக்களோட கனெக்ட் பண்ணி ஜோவியலாக இல்லாட்டி லோக்கலில் இருக்கிறவங்களால இன்டெலெக்சுவலாக பெருசாக யோசிக்கிறது கம்மியாக இருக்கும். இவர் ரெண்டுமே பண்ண முடியுது இவரால், ரெண்டு கேப்பை ரெண்டு ஃபீல்டையுமே சேர்க்கவும் முடியுது இவரால் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஸோ என்ன சொல்கிறது, இந்த ஸ்பீச் இன்னும் ஒரு ரீஎம்பசைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இவர் மேலே இருக்க நம்பிக்கை. இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவரை வந்து வளப்படுத்திகிட்டே இருக்கிறாரு. அவருடைய ஃபாலோயர்ஸ் இல்லை அவரோட லிசனர்ஸ், அவர் பேசுகிறத கேட்குறவங்களையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா முன்னேற்றுறாரு, ஒரு பெட்டர் கிளாரிட்டி கொடுக்குறாரு. அவர் ஒரு நல்ல தலைவருன்றதுக்கு இன்னொரு ஒரு எம்ஃபசைஸ் ஆன ஸ்பீச் வந்து இந்த ஸ்பீச்சு. ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதை பற்றி என்னோடய அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதா வந்து இந்த வீடியோட நோக்கம். ஸோ இதை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த ஸ்பீச் நான் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பேசினது பிடிச்சிருந்து, என்ன பேசினது பிடிக்கல, வேறு என்ன பண்ணலாங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு பட்சத்தில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி, ஸோ நான் போகிற வீடியோஸ் அடிக்கடி உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்கும். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.